Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் dinner recipe தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டுக்கோழி குழம்பு செஞ்சுட்டு அப்புறம் தந்தூரி சிக்கன் மசால் வச்சுட்டு தந்தூரி சிக்கன் வறுவல் ஒன்று பண்ண போகிறோம். அதாவது தந்தூரி சிக்கனுக்கு மசாலா தடவிட்டு அதை ஒரு வறுவல் ஸ்டைலில் நம்ம பண்ண போகிறோம். அதுக்கப்புறமா rasam, சோறு, இதுதான் இன்றைக்கி நமக்கு வந்து டின்னரு. நான் வந்து காலையிலே பார்த்தீங்கன்னா மசாலாலாம் தடவி எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா தந்தூரி மசாலா பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ரொம்ப நேரம் ஊறினா தான் நல்லா மசாலாலாம் இறங்கும். ஏன்னா நம்ம அந்த சப்பை வந்து பெருசாக இருக்கும், அதில் மசாலாலாம் இறங்குறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் நான் காலையிலேயே மசாலா தடவி எடுத்து வச்சுட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரத்துக்கிட்ட இருக்கும். அந்த மாதிரி ஊற வச்சுட்டு எடுத்துட்டேன். இப்போ அதை தான் இப்போ நம்ம வந்து பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். தந்தூரி செய்கிறதுக்கு இப்போ மசால் போட்டுக்கலாம். நான் வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். அதே போல் தயிரும் சேர்த்துக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு இது கூட நான் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டன்ட் தந்தூரி மசாலா தான் சேர்க்க போகிறேன். நான் வந்து ஒரு 5 லெக் பீஸ் எடுத்துருக்கிறதுனால ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தந்தூரி மசாலாவில் உப்பு இருக்கும், ஆனால் நமக்கு அந்த உப்பு பத்தாது. அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கணும். உப்பு அதுவே எங்களுக்கு போதும் அப்படின்னா நீங்கள் சேர்க்க தேவையில்லை. எங்களுக்கு உப்பு அது பத்தாது, அதனால் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கலந்துடலாம். தந்தூரி மசாலா இப்போ வந்து ரெடி ஆயிருச்சு. நம்ம இதில் வந்து அந்த மசாலா கூட கொஞ்சம் தயிர், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது மட்டும்தான் நான் தடவியிருக்கேன். இது கூட இந்த மாதிரி கோழி சப்பை வாங்கி இந்த மாதிரி கீரல் போட்டு எடுத்திருக்கேன். நான் ஒரு 5 பீஸ் இது போல் எடுத்து வச்சுருக்கேன். அதே மசாலா தடவிடலாம். நல்லா கீரல் போட்டுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். 5 லெக் பீஸ்க்கு பார்த்தீங்கன்னா மசாலா கரெக்டாக இருந்துச்சு, தடவி வச்சாச்சு. குறைஞ்சது ஒரு 5 மணி நேரமாவது இதை ஊற வைக்கணும். நம்ம ஊற வச்சிடலாம், வெளியில் வைக்க வேணாம், ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். அதாவது ஃப்ரீசரில் வைக்காமல் நார்மல் மோடில் வச்சிட்டிங்கன்னா அது பாட்டுக்கு இருக்கும். இப்போ மூடி உள்ளே எடுத்து வச்சுட்டு 5 மணி நேரத்துக்கு அப்புறம் எடுக்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு கசகசா, 1 ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மல்லி, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, இது போல் ஒரு பெரிய துண்டாக ஒரு துண்டு பட்டை. அது கூடவே நம்ம காரத்தை பொறுத்து வரமிளகா, நான் வந்து ஒரு 8லேருந்து ஒரு 10க்குள்ளே இருக்க வரமிளகா சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. சும்மா ஒரு 10 இலைக்கு சேர்த்துக்கிட்டு அதையும் நல்லா வறுத்துடலாம். ஒரு மணத்துக்காக தான் கருவேப்பிலை. நல்லா மணம் வர வரைக்கும் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அடுத்தது கடாயில் மறுபடியும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 10லேருந்து ஒரு 15 போல் சின்ன வெங்காயம், அதே போல் பூண்டும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி சின்ன சைஸ் பூண்டு இருக்கிறதுனால ஒரு 20-25 பல்லு பக்கம் பூண்டு எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இதை வதக்கிடுவோம். வெங்காயம் கொஞ்சமாக வதங்கினதுக்கப்புறமா ஒரு அரை துண்டு அளவுக்கு தேங்காய், ஒரு துண்டு தேங்காயிலையும் பாதி சேர்த்துக்கிட்டால் போதும். ஏன்னா நம்ம அரை கிலோவில் தான் செய்ய போகிறோம் இல்லையா, அதனால் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கோங்க, அதிகமாக தேங்காய் வேணாம். பார்த்திங்கன்னா இப்போ நல்லா அந்த தேங்காயும் சேர்த்து வெங்காயம் வெள்ளைப்பூண்டு இது இஞ்சியெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். மசாலாலாம் ஆறட்டும், அரைச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா வறுத்து நல்லா பாருங்கள் மொறு மொறுன்னு இருக்குது. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். இந்த மிக்சி ஜாரில் கசகசாவே நல்லா அரைக்கும், நாங்கள் நம்ம அன்றைக்கி அரைச்சிடுவோம். குக்கர் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, அடுத்ததாக சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக மாறினதுக்கப்புறமா ஒரு தக்காளி. தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போ சிக்கன் சேர்த்துடலாம். அரை கிலோ நாட்டுக்கோழி, மஞ்சள் தூள், தேவையான உப்பு. இப்போ இதை வதக்கிடுவோம். நல்லா அந்த சிக்கனில் இருக்க தண்ணி விட்டு நல்லா வதங்கட்டும். அப்புறமா மசாலா சேர்த்துடலாம். மசாலா அருமையாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம சிக்கன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சேர்த்துடலாம். பாருங்க, சிக்கன் நல்லா தண்ணி விட்டு வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு இல்லையா? இந்த டைமில் நம்ம அரைச்ச மசாலா சேர்த்துடலாம். மசாலா போட்டதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். இப்போ இந்த மசாலா வதக்கி விட்ருவோம். கொஞ்சம் காரம் வேணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு வந்து மிளகாயில் இருக்க காரமே போதும் அப்படின்னா நீங்கள் வந்து சேர்க்க வேணாம். நல்லா மசால் போட்டு இந்த மாதிரி பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இப்போ தண்ணி சேர்த்துருவோம். அவ்வளோதான், தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. நம்ம வந்து குக்கர் மூடி போட்டுடலாம். ஒரு 5 விசில் விட்டு வேக வச்சு இறக்கிக்கலாம். தேங்காய் இஞ்சி பூண்டெல்லாம் வதக்கணும் இல்லையா, அதையும் சேர்த்து அரைச்சிருவோம். தண்ணி ஊற்றி இதையும் நல்லா பேஸ்ட்டு போல் அரைச்சிக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டும் அரைச்சி எடுத்தாச்சு. ஸ்டீம் இறங்கி நல்லா சிக்கன்லாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதை சேர்த்துருவோம். ஊற்றிட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டுருவோம். நம்ம தேங்காய் அதெல்லாம் ஊற்றிருக்கோம் இல்லையா, அதனால நம்ம எப்பயுமே நம்ம சிக்கன் மட்டன்லாம் செய்கிறப்ப பார்த்திங்கன்னா இது போல் தான் செய்வோம். வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இறக்குவோம். இப்போ மறுபடியும் இது ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட வேகட்டும். அடுத்து அந்த சிக்கன் வேகிறதுக்குள்ளே ரசத்துக்கு ரெடி பண்ணிடலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு 4-5 பூண்டு, இதெல்லாம் தட்டி எடுத்துடலாம்.
rasத்துக்கு வந்து தட்டியாச்சு. அடுத்ததாக புளியும் தக்காளியும் கரைச்சிடலாம். ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருந்தேன். இப்போ அதை தான் கரைச்சிட்டு இந்த மாதிரி சக்கை எடுத்துடலாம். இது கூட 2 தக்காளி போட்டுக்கலாம். புளியும் தக்காளியும் கரைச்சி வச்சுட்டேன். அடுத்து rasத்துக்கு கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள், இது கூட ஒரு வரமிளகாய், அவ்வளோதான். இப்போ தாளிக்கிறது தான். ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு உளுந்து சேர்த்துடலாம். அடுத்து கடுகு பொரிஞ்சதுமே நம்ம rasத்துக்கு தட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துடலாம். அடுத்து புளியும் தக்காளியும் கரைச்சிருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துருவோம். அடுத்து தேவையான தண்ணி, கொஞ்சம் மல்லித்தழை போட்டுட்டு அவ்வளோதான். இதோட நான் தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துக்கல. நம்ம புளிப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துட்டு தான் தண்ணி சேர்க்கணும். நீங்கள் உங்களுக்கு புளிப்பு எப்படி இருக்குன்னு பார்த்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு லைட்டாக நுரக்கட்டி கொதிச்சு வரட்டும், இறக்கிக்கலாம். அவ்வளோதான். rasam வந்து ஒரு லைட்டாக ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ rasமும் ரெடி ஆயிடுச்சு. அருமையாக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம இதில் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. மல்லித்தழையோ இல்லை கருவேப்பிலையோ எதுவும் நம்ம இதில் சேர்க்கக்கூடாது. சேர்த்தோம்னா நம்ம இந்த குழம்போட மணம் போயிட்டு அந்த கருவேப்பிலை மல்லித்தழையோட மணம் தான் இருக்கும். அதனால் இதோட அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சாதத்துலேயும் சாப்பிட்லாம், சப்பாத்தி, இட்லி, தோசை எதில் வேணாலும் ஊற்றி சாப்பிட்லாம். அது நம்ம விருப்பத்தை பொறுத்து தான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இப்போ வந்து rasமும் குழம்பும் நம்ம செஞ்சு சாப்பாடு ஒரு பக்கம் வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம சிக்கன் வறுவலுக்கு எடுத்து நம்ம செய்ய போகிறோம். அதை நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன்னா ஸ்டீமில் வச்சு தான் வேக வைக்க போகிறேன். எதுக்காக இப்படி பண்ணுறேன் அப்படின்னு நான் கடைசியில் சொல்கிறேன். நல்லா ஊறி இருக்குது. 5 இல்லை 7 மணி நேரமாக ஊற வச்சுருக்கோம். இப்போ நல்லா ஊறிடுச்சு. நான் வந்து தந்தூரியை வந்து ஸ்ட்ரெயிட்டாக வேக வைக்காமல் இது போல் ஸ்டீமரில் வேக வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சுருவோம். ஸ்டீம்லேருந்து எடுத்துட்டேன் பாருங்கள். 10 நிமிஷத்துலேயே நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வறுத்துக்கலாம். அடுத்து ஒரு பேன் வச்சு இதில் ஒரு 2 கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஆவியில் வேக வச்சு மறுபடியும் எண்ணெயிலையும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி 2 பக்கம் திருப்பி வேக வச்சு எடுத்திருக்கேன். ஸ்டீமில் வச்சு வேக வச்சா என்ன ஒன்றுனா நமக்கு வந்து அந்த கறி வந்து ரொம்ப நல்லா வெந்திருக்கும். அந்த ஸ்டீமில் ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட நம்ம வேக வைக்கிறதுனால உள்ளே இருக்கிற கறிகள்லாம் நல்லா வெந்திருக்கும். நம்ம கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம், ஒரு 6 நிமிஷம், 7 நிமிஷம் இப்படி வறுத்துக்கிட்டோம்னாலே மேலே நல்லா மொறுமொறுப்பாக உள்ளேலாம் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். நம்ம வெறும் சிக்கனை வெறும் எண்ணெயிலேயே ஒரு 20 நிமிஷத்துக்கிட்ட சிம்மில் வச்சு வேக வச்சாலும் உள்ளே இருக்கிற அந்த எலும்புக்கிட்ட இருக்க கறிங்கள்லாம் பார்த்திங்கன்னா வேகாமல் இருக்கும். ஆனால் நம்ம இந்த மாதிரி ஸ்டீம் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம அதை வறுத்தோன்னா ரொம்ப நல்லா வெந்திருக்கும். உள்ளே இருக்க அந்த எலும்பு கிட்ட இருக்க கறியை கூட நம்ம சாப்பிட்ற மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் வீட்டில் எப்போ செஞ்சாலும் இந்த மாதிரி ஸ்டீம் பண்ணி இந்த மாதிரி வறுத்து கொடுப்பேன் பசங்களுக்கு. இல்லைன்னா என்னென்னா அந்த எலும்பில் இருக்க ரத்தம் வந்து அப்படியே வெளியில் வர்ற மாதிரி இருக்குமா, அதனால ஒரு மாதிரி பசங்க வந்து அருவருப்பட்டுட்டு சாப்பிட மாட்டாங்க. அதனால் இது போல் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா அந்த மாதிரி ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க வீட்டில் எல்லாருமே. அதனால தான் நான் இப்படி செஞ்சேன். நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நாட்டுக்கோழி குழம்பு, rasam, தந்தூரி சிக்கன் வறுவல், அதுக்கப்புறம் கொஞ்சம் சோறு. இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் dinner recipe. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.